இச்செய்தி வழங்குபவர் ஆலியம் அசோசியேட் பிரைவேட் லிமிடெட் ப்ராபர்ட்டி டெவலப்பர் ஆலியம் அசோசியேட் பிரைவேட் லிமிடெட் நம்பர் பிப்டி டூ தேர்ட் ஃபுளோர் த்ரீ பி ரோட் நுங்கம்பாக்கம் சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு தேசிய கொடியை கொண்டு போறக்கு அனுமதி இல்லை இதான் நம்முடைய நிலைமையா இருக்கு இதை பத்திரிகை நண்பர்களும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன் வருகின்ற காலத்தில் திமுக அரசு இதுபோல விஷப்பரிச்சையை பண்ணாம பொதுமக்களுக்கு குறிப்பாக இது போன்ற நிகழ்வு அரசே முன்னாடி வரணும் ஏன் முதலமைச்சர் அவரே தேசிய கொடியை ப்ரமோட் பண்ணணும் அவருடைய அலுவலகத்தில் இல்லத்துல தேசிய கொடியை ஏற்றணும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிவுரை ஏற்றுக்கொண்டு முதல்வர் அவர்களே மக்கள்கிட்ட பேசணும் பிரசுகிட்ட பேசணும் செய்திக்குறிப்பு வெளியிடணும் அறிக்கை வெளியிடணும் தமிழக மக்களை உற்சாகப்படுத்தணும் கோடி என்றும் நீங்க தேசிய கொடி ஏற்ற முதலமைச்சர் சொல்லணும் மௌனம் காக்கிறார் அவர் மௌனம் காக்கறனால என்ன தேசிய கொடியின் மீது அவருக்கு மரியாதை இல்லையா அப்படிங்கிற எண்ணமும் ஒரு ஐயமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருது இது நாங்க உங்கள்கிட்ட பேச வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய முதல் செய்தி அடுத்து இரண்டாவது செய்தி இன்னைக்கு நிறைய செய்தி குறிப்பெல்லாம் வெளியிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ரேப் மர்டர் வந்து அதிகமாக இருக்கு இன்னைக்கும் ஒரு செய்தி நம்ம மறுபடியும் முழுக்கி இருக்கு அதையும் கூட உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் திமுகவினுடைய நிர்வாகி சம்பந்தப்பட்டிருக்காரு அதையும் கூட உங்க கவனத்தை கொண்டு வந்திருக்கோம் ஏன்னா ஒரு பக்கம் வெஸ்ட் பெங்கால பத்தி பேசுறோம் வெஸ்ட் வெஸ்ட் பெங்காலுக்குங்கால பேசிக் கொண்டிருக்கின்றோம் அதுல மௌனமா இருக்கிறாங்க வெஸ்ட் பெங்கால் நடந்திருப்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஒரு மருத்துவ மாணவி போஸ்ட் கிராஜுவேட் அதுவும் குறிப்பாக கொல்கட்டா போலீஸுடைய வாலன்டியராக இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ்ட் அதுவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இரவு நேரத்தில் செய்திருக்கக்கூடிய அந்த காரியத்தை இந்தியா மன்னிக்க போவது கிடையாது ஆனா இன்னைக்கு அது எல்லா இடத்துலையும் தொடர்கரையா இருக்கு எதையும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதையும் முதலமைச்சர் கவனிக்கிறாரா அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு இருக்கு அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி மௌன ஊர்வலமாக எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் ஒன்று கல்கட்டால ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தமிழகத்தில் பெண்கள் மீது நடத்தக்கூடிய பாலியல் வன்முறை இதையெல்லாம் கண்டித்து ஒரு மௌன ஊர்வலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக மகளிரணி முன்னிறுத்தி இந்த மௌன ஊர்வலம் நடைபெறும் இது குறிப்பாக மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்பதை நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அக்கா வானத்தி சீனிவாசன் அவர்கள் தலைமையில நம்முடைய தமிழகத்தினுடைய மகளிரணியினுடைய நிர்வாகிகள் எல்லோரும் எல்லா மாவட்டத்திலும் கூட இதை முன்னெடுப்பார்கள் அது குறிப்பாக இந்தியா முழுவதும் நடப்பதை மக்கள்கிட்ட சொல்லணும் மாநில அரசு செய்யக்கூடிய தவறுகளையும் சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதை தாண்டி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பேச முடியல அந்த அதானி அந்த இண்டன்பர்க் அந்த மரல இருந்துச்சு கோயம்புத்தூர்ல பேசணும் அங்க சென்னை நண்பர்கள்ட்ட பேச முடியல அது சம்பந்தமா உங்களை கேள்விகளா இருக்கலாம் வேற கேள்விகள் இருக்கலாம் நீங்க கேட்கும்போது நாங்க பதில் சொல்லுவோம் நாங்க ரெண்டு விஷயம் தானே நீங்க தானே கேட்கலாம் நேற்று தினம் மதுரையில முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசும்போது பாஜக கூட்டணி தற்கொலைக்கு சமம் மறுபடியும் சிந்திக்கிறார் இதை எப்படி பார்த்து ரொம்ப தெளிவா இருக்கும் இன்னைக்கு யாராவது ஒருவர் வந்து கூட்டணி வேண்டும் கூட்டணி வேண்டான்னு யாரோ ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே ஒரு பய பய உணர்வை வெளியே அது காட்டுந்ததுன்னா நாங்கள் தெளிவாக எங்க பாதையில போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி உங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டிட்டோம் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் ஒரு மேடையல்ல இரண்டு மேடையல்ல ஒரே குரல்ல பேச ஆரம்பிச்சிருக்கோம் எல்லா தலைவர்களும் கடுமையா உழைக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி வேண்டும் மக்கள் முன்னாடி வைக்கிறோம் இது ஒரு நாங்க இன்னொரு பத்தி இல்ல நாங்க என்ன செய்ய போறோம் தேசிய ஜனநாயக கூட்டணி வேறு சில கட்சியினுடைய தலைவர்கள் காலையில் எதிர்ப்பு இப்படி மத்தியானம் இப்படி நைட் இப்படி நான் கூட்டணி வைக்க மாட்டோம் நீங்களே சொல்லுங்கன்னா ஒருத்தர் பத்து டைம் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் நாளை கால கூட்டணி வைக்க மாட்டேன் மூணாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன் பத்தாவது நாள் கூட்டணி வைக்க மாட்டேன்னா எங்களை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறாங்களான்னு சந்தேகம் எனக்கே வருது நாங்க வேண்டாம் முடிச்சுட்டோம் எங்க வேலை முன்னாள் அமைச்சர்கள் மதிப்புக்குரிய தலைவர்கள் எல்லாமே சொல்லுகின்ற கருத்து எனக்கே ஒரு காமெடியா இருக்கு ஆச்சரியம் என்னன்னா இதுல ஆச்சரியம் என்னன்னா ஆச்சரியம் திருப்பூர் கூட்டத்தில் நான் பேசிய பேச்சு பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் தெரியும் கட்சி நண்பர்களுக்கும் தெரியும் இவர்களாகவே திருப்பூர் கூட்டத்தில் அண்ணாமலை அதிமுக பத்தி பேசினாரு நான் அதிமுக என்கின்ற கட்சியை மறந்து ஒரு வருட காலம் ஆகுது உண்மையை சொல்ல போனோம் எங்க வேலையும் நாங்க செய்யறோம் அவர் மறுபடியும் அதிமுக பத்தி திருப்பூர் கூட்டத்தில் பேசியிருக்காரா நம்ம பதிலடி சொல்லணும்னு ஒரு நாலு அமைச்சர்கள் கிளம்பி இருக்கிறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை நாங்க எங்கள் இலக்கு திருப்பூருடைய பிரகடனத்தை அண்ணன் பாத்தீங்க மக்களுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னு வச்சுட்டோம் ஐநூறு நாள் இருக்கு வேலை செய்ய போறோம் அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து எனக்கு நகைச்சுவையை மட்டும்தான் ஏற்படுத்து தொடர்ந்து ஏன் பேசுறீங்க நீங்க ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தினால தனியா நின்றுட்டீங்க மறுபடியும் ஏன் எங்களை வம்புக்கு எழுக்கின்றீர்கள் என்றுதான் ஜிம்பாவே கிரிக்கெட் டீம் வேர் கப் ஜெயிக்கிறோம் அவங்களுக்கு சொல்ல முடியும் நேபாள அன்னைக்கு ஒரு பிரதமர் நேபால் பிளேயர் சொன்னாரு நாங்க ரெண்டாயிரத்தி அடுத்த வேர்ல்டு கப் தான் ஜெயிப்போம்னு இன்ன ஏதோ ஒரு நாடு சொன்னாங்கன்னு உகாண்டா சொன்னாங்க அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல ஐம்பது கோல்டு வாங்குறேன்னு ஏன்னா சொல்றவங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்கு நான் போய் சொல்லாதீங்கன்னு அப்படி சொல்ல முடியும் அதனால் யாரு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும் செய்யட்டும் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள் அதை பற்றி நான் எப்படி கருத்து சொல்றது உகாண்டா கூப்பிட்டு தம்பி உன் ஸ்ட்ரென்த் இவ்வளவுதான் நீ இருக்கிறதே இவ்வளவு பேர் தான் மக்கள் தொகை என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கேன்னு தெரியாதா அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலீங்கன்னா நேபாள் அதிக தங்கப்பதக்கங்கள் ஜெயிக்கணுமா தயவு செஞ்சு நல்லா விளையாடுங்க ஜெயிங்க ராஜாஜியை விட திறமையான

மத்தபடி அவர் சொன்ன கருத்துக்களை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பலீங்க நான் ஒரு தலைவரை பத்தி இன்னொரு தலைவர் சொல்றாங்க நல்லதோ கெட்டதோ அவர்களுக்குள்ள அது போகும் இன்னொரு ஒரு வாரம் பொருங்கன்னே வேற வேற தலைவர்கிட்ட விட்டா ஒப்பிடுவாங்க அப்புறம் மொத்தமா பேசிக்கலாம் ஏன்னா ஆட்டத்துக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டா ராஜா ஜெய்யா வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க அடுத்து புரட்சி தலைவர் ஐயா கூட ஒப்பிடுவாங்க நீங்க வெயிட் பண்ணுங்க அதான் மொத்தமா ஒரு வாரம் கழிச்சு பேசிக்கலாங்க மொத்தமா ஒப்பிட்ட பிறகு எங்க கருத்தை சொல்றேன் ஆமா நான் சூழல் இருப்பதாகத்தான் நான் பாக்குறேன் மேடம் நான் சூழல் இல்லை நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப மெச்சூர் ஆயிருக்கு குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் வந்து தலித் அப்படின்னு ஒரு தலைவர் அடையாளப்படுத்திட்டா மத்த சமுதாயம் ஓட்டு போட மாட்டாங்களா அது போன்ற நல்லவர்களுக்கு வாய்ப்பு இல்லையா நான் கண்டிப்பா இதெல்லாம் கக்கனையா வாழ்ந்த பூமி நல்லவர்களுக்கு இங்க இடம் இருப்பதாகத்தான் பார்க்கிறேன் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்ல அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் சீட் அதிகமா கொடுப்பாங்களான்னு கொஞ்சம் ட்ரை பண்றாரு நினைக்கிறேன் மற்றபடி என்னை பொறுத்தவரை தலித் சமுதாயம் அரசியல் மேல வர வேண்டும் எந்த மாற்று கருத்தும் இல்ல இந்தியாவில எத்தனையோ இடத்துல பாரதி ஜனதா கட்சி அந்த வாய்ப்பை நான் உருவாக்கி கொடுத்திருக்கோம் எத்தனை இடத்துல ஆனால் உதாரணம் ஒரிசால ஒரிசால உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரிசாவினுடைய முதலமைச்சர் யாருன்னு பாருங்க பழங்குடியினத்தை சார்ந்தவர் எஸ் கம்யூனிட்டி எஸ் சார்ந்தவங்க இன்னைக்கு ஒரிசாவினுடைய முதலமைச்சரா இருக்கிறாங்க இந்தியாவினுடைய அரசியல் அமைப்ப பாருங்க பாரதை ஜனதா கட்சி முன்னோடியா இருக்கிறோம் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருக்கட்டும் பின்தங்கிய சமுதாயம் நம்முடைய பட்டியல் சமுதாயமாக இருக்கட்டும் இந்தியா முழுவதும் அடையாளப்படுத்தி ஆனா பாரதி ஜனதா கட்சியில அந்த வார்த்தை நான் சொல்ல மாட்டேன் பன்னிரெண்டு அமைச்சர்கள் எஸ்சி எஸ்டி மொத்தம் நீங்க எல்லாம் இந்திய நம்முடைய அரசியலமைப்பு சட்டமும் குறிப்பாக நம்முடைய கேபினட் நீங்க பாருங்க இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள் இரண்டு முறை ஒரு முறை ராம்நாத் கோவிந்த் ஐயா எஸ் சி கம்யூனிட்டியை சார்ந்தவங்க திரௌபதி முர்மு அம்மா பழங்குடியினத்தை சார்ந்தவர்களால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எனக்கு அந்த பார்வை இல்லைங்க எனக்கு உள்ளடக்கிய பார்வை அதற்காக தமிழகம் எல்லாமே தயாரா இருக்கு இந்தியா முழுவதுமே ஒரு தலித் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகோதரனோ சகோதரியோ உச்ச கட்டடத்துக்கு வருவதற்கு இந்தியா தயாரா இருக்கு தலைவர்கள் தயாராகணும் ஜாதி அரசியல் பண்றதை குறைச்சிக்கிட்டு நல்ல தலைவர்களை மக்கள் முன்னாடி வைக்கணும் மக்கள் வந்து ஜாதியை பார்க்காம ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அதனால பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நான் திருமாவளவன் நான் ஏத்துக்கிறேன்னு சொன்னா அப்புறம் அந்த கட்சியில் நான் இருக்கிறதே தப்பா போயிருங்க மேடம் இந்த கட்சியில் நாங்கள் இருக்கிறதே அனைவரும் சமம் என்று அதனால் தமிழகத்தில் அந்த சூழல் இருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன் நான் இல்ல ஐயா உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி வேண்டும் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஐயா என்ன குறிப்பாக எஸ் சி எஸ்டி ல கிரிமி லேயர் கொண்டு பிரச்சனைக்குரிய பேசும் போது நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சி எல்லா தலைவர்கள்ட்டையும் கருத்து கேட்கறாங்க உதாரணத்துக்கு தமிழகத்திலிருந்து வி பி துரைசாமி ஐயா பேசிட்டு இருக்காங்க ஆனால் கட்சி ஒரு முடிவெடுத்த பிறகு நான் பேசுறேன் கட்சி ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம் கேபினட் ஒரு முடிவு எடுத்திருக்கு அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கு குறிப்பாக எஸி எஸ்டி சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அன்டச்சபிலிட்டி இஸ் கார்னர் ஸ்டோன் அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிற விஷயத்துலதான் ரிசர்வேஷன் இருக்கோ தவிர ஏழை பணக்காரன் என்று அம்பேத்கர் ஐயா நினைக்கல அதை மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்துகின்றோம் இங்க லேயருக்கு வேலை இல்லை அதற்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த எம்பிக்கள் எம்பிக்கள் எல்லாம் பிரதமர் ஐயாவை பார்த்து பார்லிமெண்ட்ல கோரிக்கை வைக்கிறாங்க உச்சநீதிமன்றம் வந்து ஒரு அறிவுரையாக அறிவுறுத்தலாக எப்படி சொல்லியிருந்தாலும் கூட க்ரீமிலேயர் அரசி ஏற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அது எந்த வித தவறும் இல்லையே ஒரு கட்சியில இருக்கக்கூடிய சமுதாயம் தன்னை ரெப்ரசென்ட் பண்றாங்க அதனால இது பாருங்க இந்த கிளாரிட்டி ரெண்டு நாள்ல கொடுத்துட்டோம் முற்றுப்புள்ளி சர்ச்சைக்கு இரண்டு நாள்ல வச்சுட்டோம் அதுவும் தெளிவாக அஷ்வினி வைஷ்ணவ அவங்க சொல்லியிருக்கறாங்க நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள போவது இல்லை இது எந்த விதத்துல திருமாவளவன் தவறுன்னு சொல்றாங்க எனக்கு தெரியலங்க அனுப்ப கிட்டத்த பத்தி அண்ணா முதலமைச்சர் அவர்கள் பல விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக கல்லூரி மாணவிகள் நீங்க அரசு பள்ளியில படிச்சுட்டு உங்களுக்கு கல்லூரி மாணவர்கள் அரசு பள்ளியில படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அது எதுவும் தவறு கிடையாதுங்கன்னா எல்லோருக்குமே ஒரு ஸ்காலர்ஷிப்பாக ஒரு இன்சென்டிவாக ஒரு அரசு கொடுப்பதை நாங்கள் எப்பொழுதும் குற்றம் என்று சொல்லவில்லை ஆனால் இதற்கு கொடுக்கக்கூடிய கவனத்தை கல்லூரிகள் அரசு பள்ளிகளில் கிடைக்கக்கூடிய கல்வியினுடைய தரத்தை உயர்த்துவதற்கு முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும் எங்களுடைய கோரிக்கை ஸ்டேட் லேர்னிங் அவுட் கம்மியாக தெரியும் குறிப்பா ஆல் இந்தியால நம்முடைய மத்திய அரசு எஜுகேஷன் மினிஸ்ட்ரி அதை கொடுக்கறாங்க மூணாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் மூணு கிளாஸ் தரம் அவங்க எவ்வளவு பேரு கூட்டல் கழித்தல் அவங்களுக்கு வகுத்தல் தெரியுது அந்த அப்படிங்கறதம் தமிழ் மொழி ஒரு பேரா ஃபுல்லா படிக்கிறாங்களா ஆங்கிலம் படிக்கிறாங்களா இன்னைக்கு தமிழகம் பாத்தீங்கன்னா தென்னிந்தியாவினுடைய கடைசி மாநிலமா இருக்கும் அது எங்களுக்கு பிரச்சனையா தெரியுது அதற்கு முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும் அதனால கோடிக்கணக்கான ரூபாய் எப்படி செலவு பண்றோம் கல்வித்துறையில இருந்து அப்படிங்கறது முதலமைச்சர் கையில இருக்கு அது நான் இன்சென்டிவா குடுக்கறேன்னா இல்ல பள்ளியினுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு பாடுபடுறேனா அதனால் முதலமைச்சர் அதற்கும் கவனம் கொடுக்கட்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம் ஆனா முதலமைச்சர் கல்வியினுடைய தரத்திற்கு கவனம் கொடுப்பதாக தெரியல எங்களுக்கு

அது ஒரு ஒரு அரசுக்கு விட்டதுங்க அவங்க பாலிசி டெசிஷன் அதே நேரத்தில் எங்களுடைய குற்றச்சாட்டையும் பதிவு கொடுங்க செஞ்சிருக்கீங்களா தயவு செஞ்சு கல்வி தரத்தை உயர்த்துங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அது முக்கியம் மத்தபடி ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க கிங் ஆஃப் எல்லாத்தையும் அள்ளி வழங்குனாரு அவருடைய நிலைமை என்னாச்சுன்னு நம்ம ஆந்திர பிரதேசம் முதலமைச்சர் அவர்கள் தேர்தலுக்கு உதவும் என்று நினைத்தாலும் கூட கிடைக்கக்கூடிய பயனாளிகள் அவர்களுக்கு வரக்கூடிய பணமா தான் பாக்குறாங்களோ தவிர முதலமைச்சர் பர்சனல் கருவூலத்தை திறந்து அறிவாலயத்திலிருந்து அனுப்பி வைப்பதாக யாரும் பார்க்கல இதெல்லாம் தேர்தலில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பது நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி மூலமாக என்னை அழைத்திருந்தார்கள் குறிப்பாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய நூறாண்டு காலம் நூறாண்டு கால சாதனையாக காயின் நூறு ரூபாய் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது மாநில அரசு மத்திய அரசுக்கு அனுமதி கேட்டிருந்தாங்க மத்திய அரசு அனுமதி கொடுத்திருந்தாங்க அந்த நிகழ்வுக்கு நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் பங்கேற்கிறாங்க தொலைபேசி மூலமாக வர வேண்டும் என்று அன்போடு அழைத்திருந்தார்கள் இன்னைக்கு நம்முடைய அலுவலகத்திற்கும் திமுக அலுவலக செயலாளர் அண்ணன் பூச்சி முருகன் அவர்கள் அனுப்பிச்சிருந்தாங்க பத்திரிகையோடு ஆனால் எங்களை பொறுத்தவரை இதையெல்லாம் எங்களுக்கு நாங்கள் அரசியலாக பார்க்க போவது கிடையாது காரணம் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்க வேண்டும் அதுக்கு நம்முடைய ராஜ்நாத் சிங் ஐயா வர்றாங்க அந்த விழாவில் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பங்கேற்போம் நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களும் பங்கேற்பாங்க நானும் அந்த நிகழ்வில் பங்கேற்போம் காரணம் இது மத்திய அரசே வந்து ஒரு காயினுக்கு சாங்ஷன் கொடுத்து பர்மிஷன் கொடுத்து ஒரு காயின் ரிலீஸ் பண்றது தமிழகத்திற்கு கிடைத்த பெருமையா நான் பார்க்கறேன் கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கிடைத்த பெருமையா பாக்குறேன் நிறைய நமக்குள்ள கருத்து வேறுபாடுகள் சித்தாந்த அளவுல கட்சி அடிப்படையில இருக்கலாம் அது அது வந்து தேவையில்லாதது ஆனா ஐந்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார்கள் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு பல காலகட்டத்தில் வேலை செஞ்சிருக்கிறாங்க உழைத்திருக்கிறாங்க அதனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த நிகழ்வுல பங்கேற்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு சாயந்திரம் அது வந்து மக்களுக்கு நாங்க விட்டுறோம் டெலிகம்யூனிகேஷன் குறிப்பா கரன்சி எல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாடுல இருக்கு அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா இன்னைக்கு அரசியல் மரியாதை நாங்க கடைபிடிக்கணும் ரொம்ப முக்கியம் ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியில் அழைத்த பிறகு அது வர வேண்டும் என்று சொன்ன பிறகு அழைப்புதல் கொடுத்த பிறகு அதுவும் ராஜ்நாத் சிங் ஐயா வருவதற்கு முன்பு அவங்களும் பல இடத்துல பேசிட்டு தான் வந்திருக்காங்க கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அது அதனால் எப்படி ராஜ்நாத் சிங் ஐயா பெருமையோடு பெருந்தன்மையோடு வர்றாங்களோ அதே போல திமுகவும் மத்திய அரசிடம் அந்த பெருந்தன்மையை காட்டும் என்று நான் நம்புகின்றேன் சண்டை போற இடத்துல சண்டை போடுங்க சண்டை போடாத இடத்துல சண்டை போடாதீங்க ஒரு பி எம் கூட திறக்கணுமா அதனால ஏழை மாணவர் நல்லதா தயவு செஞ்சு தொடரங்க என்னெல்லாம் மத்திய அரசு கொடுக்கறாங்க தமிழகத்துக்கு நல்லதா தடுக்காதீங்க அந்த பெருந்தன்மையை திமுக காட்டுவாங்கன்னு நாங்க நம்புறோம் ஆனா இதுல நான் அரசியல் பேச விரும்பல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த நிகழ்வுல பங்கேற்கும்

எட்டரை கோடி மக்களும் ராஜ்பவனுக்கு போக முடியாதுங்கறக்காக எம்எல்ஏ எம்பியை கூப்பிடுறாங்க ஓட்டு வாங்கியிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சார்பாக தலைவர்கள் கூப்பிடுறாங்க யாரும் தனியா மிஸ்டர் அண்ணாமலை வாங்க மிஸ்டர் செல்வ பெருந்தகை வாங்க ஐயா வாங்க அப்படியெல்லாம் கூப்பிடலீங்க மக்கள் சார்பாக ஆளுநர் அந்த அதிகார பொறுப்பில் இருக்கிறார் மக்களை கூப்பிடணும் நார்மலா நீங்க எல்லாம் போகணும் ராஜ்பவன் உங்களுடையது பட் எட்டரை கோடி மக்களும் போனால் கலும் அவளிடம் இருக்காது அதன் சார்பாக சில பிரதிநிதிகள் போறார் அதனால் நான் கட்சியாக அதை புறக்கணிக்கிறேன் அப்படிங்கறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் தெரியல நீங்க போங்க ஆளுநரை சந்திச்சு குறைய சொல்லுங்க நான் அப்படி பாக்குறேன் அதே தேனீர் விருந்துக்கு போங்க ஆளுநர்கிட்ட மெமரண்டம் கொடுங்க ஐயா உங்களுடைய கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்ல சொல்லிட்டு வாங்க அல்லது நேரம் கேளுங்க ராஜ்பவனுக்கு போங்க அரை மணி நேரம் டைம் எடுத்து ஆர்கியூ பண்ணுங்க உங்க கேஸ் ஆர்கியூ பண்ணுங்க ஐயா இதில் நீங்க செஞ்சது உடன்பாடு இல்ல இதுல உடன்பாடு இருக்கு அது நாகரிகமான அரசியல் அதை விட்டு விட்டு ஒரு ஒரு தேநீர் விருந்துக்கு நான் போக மாட்டேன்னா இதுல என்ன ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்க விரும்புறேங்கன்னா இருந்தும் அந்தந்த கட்சியினுடைய கொள்கை ஆனால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய தலைவர்கள் நாளை நடக்க இருக்கக்கூடிய தேநீர் விருந்தில் பங்கேற்பாங்க எம்எல்ஏக்கள் பங்கேற்பாங்க மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்பாங்க அழைப்புதல் கிடைத்திருக்கக்கூடியவர்கள் பங்கேற்பாங்க எதுக்கோ சப்சிடி பண்றோங்க ஐயா இதுல சில நூறு கோடி ரூபாய் சப்சிடி பண்ணா என்னங்கய்யா வந்துரும் மாணவர்கள் படிக்கக்கூடிய பாட எவ்வளவு சப்சிடி கொடுக்கிறோம் ஐயா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மானியமா கொடுக்கிறோம் பாடக புத்தகத்தினுடைய விலை ஏற்றத்தை மாநில அரசே பார்த்து கொள்ளும் முடிஞ்சு போச்சு ஐயா இவ்வளவு மூணு லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடக்கூடிய மாநில அரசு சில நூறு கோடி ரூபாய் இல்லையாங்க ஐயா அந்த பணத்தை பிடிக்க போறாங்க அதனால் அரசினுடைய விளக்கம் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை அதனால் இதை மாணவர்கள்ட்ட சுமத்துறது தப்புங்கண்ணா அதாவது எல்லாம் ஒரு மாணவன் வந்து பாத்தீங்கன்னா படிக்க வைக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரசி ரேட் வேணும் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பது சதவீதம் இருக்கு அது எழுபத்தஞ்சு கொண்டு போனது நம்ம கோல் அதனால இதுல சில கோடி ரூபாய் அரசு சம்பாதிக்க பாக்குறாங்க மானியத்தை போடுங்க உள்ள அரசு பணத்தை போடுங்க அதே ரேட்டை மெயின்டைன் பண்ணுங்க கொடுங்க ஒத்துக்கிறேன் பேப்பர் ரேட் ஏறிடுச்சுங்க நான் ஒத்துக்கிறேன் நியூஸ் பேப்பர் இருக்கக்கூடிய பிரச்சனை அது குறிப்பா உக்ரைன் வாரத்துக்கு பிறகு பேப்பர் ரேட் வந்து ரொம்ப அதிகம் ஆல்மோஸ்ட் த்ரீ டைம்ஸ் அதிகமாயிருக்கு அதனால குறை சொல்லிங்கண்ணா நான் குறை சொல்வது மானியத்தை கொடுத்து ரேட்ட கட்டுப்பாடுல வைங்க நாங்க சொல்றோம் இதை அரசு இது முட்டாள்தனமான கருத்து எப்படிங்க சொல்லுவாங்க